யோவான் பதினைஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்குமானால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அல்லேலூயா.
Hallelujah.
அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கணும். நீங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறாங்க. கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்தவர்களா இருக்கிறார்கள். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்றாங்க இல்ல. நீங்கள் என்னிலும் அப்படின்னு சொல்லும் போது அவருக்குள்ள நம்ம இருக்கணும். இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாம் கேட்கும் பொழுதுதான் என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா.
Hallelujah.
நிறைய அற்புதங்கள் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, செய்திருக்கிறார். அப்போ அந்த வீடை வாங்குவதற்கு பணம் இல்லை, ஆனா விசுவாசம் எங்களுக்குள்ள இருந்தது. விசுவாசம் தேவனுடைய வார்த்தை இருந்தது. வார்த்தையை சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் பெற்றேன்னு சொன்னார். என்னை ராஜான்னு உண்டாக்கிட்டாரு. நான் வெறுமையாக்கப்பட்ட போது சொல்லாத விட்டுட்டேன். நான் எல்லாவற்றையும் இழந்துட்டேன். நான் நான் ஒரு சபைக்கு போகிறேன். நான் ஏன்னா இந்த பூமியில எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் எல்லாம் பரலோகத்தில் தான் இருக்குது, இந்த பூமியில எதுவுமே தேவையில்லைன்ற மாதிரி எனக்கு உபதேசம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பூமியில ஒன்றே இல்லை, எனக்கு இல்லை, இந்த பூமியில நம்ம வந்து தாழ்வுள்ளவர்களாக இருந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கணும், எல்லாம் பரலோகத்தில் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால ஆண்டவருக்கு நான் கேட்கறது என்ன பண்ணிட்டேன், அதிகாரப்பூர்வமாக கேட்கறது என்ன பண்ணிட்டேன், குறைவாகிட்டேன். ஆனால் வேதம் சொல்லுது, ராஜா சொன்னா அந்தஸ்து, ஐஸ்வர்யம், புகழ் எல்லாம் இருக்கணும். இப்போ இந்த பாஸ்டர் பேசுறாரு, பாவம் கலந்து மாத்திரமல்ல தேவனுக்கு முன்பாக ராஜாக்கள் மாசாரிகள் சொல்லி பேசும்போது தேவனுடைய புத்திரன் நான், எனக்கு என்ன பண்ணுறது, அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நான் கேட்டா கிடைக்குமா, கேட்டா கிடைக்குமா எனக்கு என்ன பண்ண, ராஜாவை போல பேச ஆரம்பிச்சேன், ராஜாவை போல சிந்திக்க ஆரம்பிச்சேன், ராஜாவை போல செயல்பட ஆரம்பிச்சேன். ஏன்னா எங்க அப்பா ஏசப்பா வந்து ராஜாஜி ராஜா, ராஜா எல்லாம் கூடும். ஆனா என் வாய்ப்பு என்ன பண்ணணும், உன் மனதை புதிதாக்குனாரு. உள்ள இருக்கிற எல்லா வேதனை கண்ணீரெல்லாம் எடுத்துட்டேன். இப்ப என் ராஜான்ற எண்ணம் உள்ள கொண்டு வந்துட்டேன். வார்த்தையை சொல்ல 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 நான் கம்பீரமா தேவனுடைய வார்த்தையை பேச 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 எனக்கு லட்சம் எனக்கு தெரியாது. என்ன தெரியாது? ஆயிரம் ஆயிரம் இல்லை, லட்சம் எனக்கு தெரியாது. ஆண்டவர் நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒன்று ஒரு லட்சம், மூணு லட்சம் அப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, கார் வந்துச்சு எனக்கு, நல்ல ஒரு குணம் இருந்தது. நிறைய கிராமத்தில் கூட நிறைய இடம் வந்துச்சு. காரணம் என்ன சொன்னாக்கா, ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கை நமக்கு நிறைய பேருக்கு இருக்கு, ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா விசுவாசத்துல அது கொண்டு வந்து நிறுத்தணும் தேவனுக்கு முன்பதாக. தேவனுக்கு முன்பதாக நாம் நிறுத்த பொழுதுதான் அதிகாரப்பூர்வமாய் வாய் நான் எதுக்காக நிறுத்தணும்னு சொல்றேன்னா, நம்முடைய வாழ்க்கையில ஒண்ணுமே இருக்காது, வெறுமையாக தான் இருக்கும். இது எப்படி நம்ம வாங்குறது, எப்படி செயல்படுத்துறது, இது எப்படி செய்யறது அப்படின்ற நோக்கம் நம்ம கூட இருக்கும். ஆனாலும் கூட ஜெபம் என்பது இப்ப நீங்க ஒவ்வொரு ஜெபமும் முன்ன முன்னத முன்னதாகவே நீங்க ஜெபிக்கிறீங்க. ஒரு காரியத்துக்காக, பிசினஸ் காரியத்துக்காக என்ன பண்ணணும், முன்னதாக ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தை என்ன பண்ணோம், பெருமையாக திரும்பாது தேவனுடைய காரியத்தை கருத்து அதுதான் பண்ணோம்.
திரும்பி வரும்போது ஆசீர்வாதமாய் வரும். அல்லேலூயா. அதுதான் ஜெபம். அப்போ நம்ம விசுவாசத்தை கொண்டு நம்ம ஜெபம் பண்ணணும்.